வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bpt நெல் ரகத்துல உரம் மேலாண்மை பற்றி தான் பார்க்க போறோம். bpt நெல் ரகம்னாவே நிறைய விவசாயிகள் வந்து ஆர்வத்தோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா bpt நெல் ரகம் வந்து நல்லா விலை போகுது, சன்ன ரகத்துல வந்து நல்ல காஸ்ட் கிடைக்குது, கொஞ்ச நாள் வச்சு விற்றாலும் நல்ல விலை போகுது, அறுவடை பண்ணி கொடுத்தாலும் ஓரளவுக்கு நல்லா விலை போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதில் வந்து உர மேலாண்மை, நோய் பூச்சி இதுகளோட பாதிப்புகள் அதிகமாக வரும். உரம் மேலாண்மையில வந்து கரெக்டான உரங்கள் என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், ஏன்னா இதோட வயசு வந்து ரொம்ப அதிகம், 135லேருந்து 140 நாள் வயசு கொண்டது. அதுக்கு வந்து கரெக்டான உரங்கள் என்னென்ன பருவங்களில் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து ஆணை கும்பனோட பாதிப்புகள் வந்து இந்த பருவத்தில் அதிகமாகும். இந்த ஆணை கும்பனுக்கு வந்து மேலேயும் மருந்தடிப்போம், அடியிலே வந்து ஓரளவுக்கு வந்து கொடுத்து கண்ட்ரோல் பண்ண மாதிரி என்ன மாதிரி மருந்துகள் வந்து அடியிலே கொடுக்குறது. அடுத்தது வந்து புகையான் பாதிப்புகள், நிறைய இடங்கள்ல இந்த புகையான் பாதிப்புகள் வரும். இந்த புகையானுக்கு வந்து என்ன விதமான மருந்துகள் கொடுக்குறது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெரிய அளவு போராட வேண்டியது வந்து நோய்கள் தான். நோய்கள் ப்ளஸ் வந்து பூச்சிகளோட பாதிப்புகள் வரும். நோய்கள் தான் அதிகமாக வரும். நோயில் வந்து குலை நோய் பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக வரும். 5 விதமான குலை நோய் பாதிப்புகளுமே அதிகமாக வரக்கூடியது இந்த பிபிடியில் தான். இதுக்கு வந்து சரியான மருந்துகள் வந்து கரெக்டான டைமிங்கில் அடிச்சுட்டே வரணும். அதே மாதிரி வந்து உரங்கள் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், என்னென்ன டைமிங்கில் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப குழப்பங்களாக தான் இருக்கும். ஏன்னா உரங்கள் வந்து சரியான டயத்தில் சரியான உரங்கள் கொடுக்காம சில பேர் வந்து ஒரே மூட்டை கொண்டு போய் போட்டுறது, அதே மாதிரி வந்து விட்டு விட்டா உரம் போடும்போது செலவு அதிகமாகுது. இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள் வருது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து A to Z வந்து bpt பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும். நல்ல மகசூல் எடுக்கணும், எனக்கு ஏக்கருக்கு 35-40 மூட்டைக்கு மேலே வரணும், நல்ல மகசூல் கிடைக்கணும் அப்படின்னா நோய் பாதிப்பு இல்லாமல் பூச்சி பாதிப்பு இல்லாமல் கரெக்டான டயத்தில் நோய் பூச்சிக்கு வந்து கரெக்டாக மருந்து அடிச்சு கொண்டுட்டு வரணும். முக்கியமாக நோய்க்கு வந்து கரெக்டான டைமிங்கில் கரெக்டான மருந்து அடிச்சு கொண்டு வரணும். ஓரளவு கம்மி விலையில இருக்க மருந்துகள் தான் எல்லாமே சொல்ல போகிறோம். அடுத்தது பூச்சிகள், என்னென்ன பூச்சிகளோட பாதிப்புகள் வரும், அதுக்கு என்னென்ன மாதிரி மருந்து அடிக்கணும். அடுத்தது வந்து உரம், ரொம்ப முக்கியமானது வந்து உரம் மேலாண்மை. உரம் மேலாண்மை வந்து எந்த டயத்தில் என்ன மாதிரி உரங்கள் வந்து எப்படிலாம் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி இதுவும் வந்து குறைந்த விலையிலான இந்த bpt பயிர் பண்ணுற விவசாயிகள் எல்லாருமே இதை பற்றி எல்லாமே வந்து உங்கள் கைக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் வந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு, அதாவது 8/9/2024 மாலை 6 மணிக்கு வந்து விவசாயிகளுக்கான இலவச பயிற்சி வகுப்பு, அதுவும் நெல் பயிர் பண்ணுற விவசாயிகளுக்கு. அதில் bpt ரொம்ப முக்கியமானது. ஏன்னா bpt நிறைய பேர் பண்ணுறாங்க தமிழகத்தில். அந்த பிபிடியை பொறுத்த வரைக்கும் அதில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற A to Z எல்லாமே, எனி டவுட் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு கேட்டுக்கலாம். அதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து அந்த இலவச பயிற்சி வகுப்பில் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த வகுப்பே ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக வந்து அனைத்து விவசாயிகளுமே அதில் கலந்துக்குங்க. அதில் கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களோட பேர், ஊர், மொபைல் நம்பர், மெயில் ஐடி, நீங்கள் என்ன ரகம் வந்து பயிர் பண்ணுறீங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிற லிங்க் கிடைக்கும். கூகுள் மீட் லிங்க் கிடைக்கும். லிங்க் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்க முடியாது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து நெல் பயிர் பண்ணணும், நல்லா மகசூல் எடுக்கணும், எங்களுக்கு செலவு கம்மியாகும் மகசூல் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கங்க. இலவச பயிற்சி வகுப்பு தான். இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அதனால வந்து கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயிகளுமே கலந்துக்கங்க. மினிமம் வந்து நடவு நட்டு இந்த 3 to 5 நாள் இந்த கேப்பில் வந்து களைக்கொல்லி கண்டிப்பாக போட்டுருங்க. களைக்கொல்லி போடாமல் விடாதீங்க. பக்கத்தில் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க கேட்காதீங்க. ஏன்னா நான் பார்த்தது வரைக்கும் பெரும்பாலான விவசாயிகள் செலவு பண்ணுறதுல மாட்டிக்கிறதுல களையும் உண்மை. ஏன்னா களையில தான் வந்து அதிகமாக செலவாகுது. ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. சரியான வந்து களைகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா பயிர்கள் ஒழுங்காக வளர்ச்சி அடைய மாட்டேங்குது. கொடுக்குற உரங்களே பயிர் எடுக்க மாட்டேங்குது. எல்லாமே வேஸ்ட் ஆகும், எல்லாமே வேஸ்ட் ஆகும். ஏன்னா களை வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமானது. இப்போ ஒரு 100% எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயத்தில் பாதிக்கக்கூடியதில் அதில் 50% வந்து களைகள் தான் பிடிக்கும். களைகளோட பாதிப்புகள் தான் வந்து பெரிய அளவில் இருக்கும். அந்த மகசூல் பாதிப்பை ஏற்படுத்துறதுல 50% வந்து களைகளோட பங்குகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால களைக்கொல்லி கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறை நிறையா இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் உங்களால் கண்டிப்பாக அதில் செலவு குறைக்க முடியும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு நட்டு 3 to 5 நாளில் கவுன்சில் ஆக்டிவ் ஒரு ஏக்கருக்கு வந்து 45 கிராம், அது கூட வந்து ஜிங்க் சல்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு 8 to 10 kilo, அது கூட வந்து ஒரு மணல் வந்து 12லேருந்து 15 கிலோ, இது மூணும் கலந்து போட்டீங்கன்னாலுமே நல்லா எந்த களையும் கிடைக்காது. ஆனால் அது போட்டு மினிமம் வந்து 7 to 10 நாள் வரைக்கும் மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா தான் எந்த களையுமே முளைக்கக்கூடாது. இது வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, இதை விட கொஞ்சம் விலை கம்மியாக வேணும் அப்படின்னா அதுக்குண்டான களைக்கொல்லிகள் இருக்கும். அது என்ன களைக்கொல்லினா பைரோசல்ஃபுரான் எத்தை 10% வரும். அது ஒரு ஏக்கருக்கு 80 கிராம். அது கூட வந்து பெர்டிலா 50% வரும். அது ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர். இது கூட வந்து ஜிங்க் சல்பேட் வந்து 8 to 10 kilo, மணல் 12லேருந்து 15 கிலோ. இது கலந்து போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து இந்த களைகள் எல்லாமே நல்லா கண்ட்ரோல். இது வந்து காஸ்ட் வைஸ் கம்மியாக வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்குள்ளே தான் வரும். இது போட்டாலுமே வந்து மினிமம் வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு வந்து மேடு தெரியாது தண்ணி. இந்த பவுடரையும் தண்ணி மருந்தையும் எப்படி கலக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 80 கிராம் பவுடரை வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கிட்டு அது கூட வந்து இந்த 1/4 லிட்டர் தண்ணி மருந்தை சேர்த்து மணலில் தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மணல் ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஜிங்க் சல்பேட்டை கொட்டி கலக்கணும். கலந்து போட்டு மினிமம் வந்து ஒரு வாரம் 10 நாள் தண்ணி வச்சிங்கனாவே எந்த களையுமே முளைக்காது. இதுவும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். பயிர்களும் பெரிய அளவில் உட்காராது. அடுத்தது வந்து உரங்கள். நிறைய பேர் வந்து இப்போ அடி உரம் போடுறதே வந்து ஓரளவுக்கு தவிர்த்துக்கிட்டே வர்றீங்க. நிறைய பேர் எரு இந்த மாதிரி போட ஆரம்பிக்கிறீங்க.
சந்தோஷம். எரு போடுங்க, முடிஞ்ச அளவு எரு போட்டு அடியில் கொண்டுட்டு வாங்க. மேலே வந்து உரங்கள் கொடுக்கலாம். ஏன்னா வந்து எரு வந்து எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் ரொம்ப எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பயிர் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் உரங்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கரையக்கூடியதான் உரங்கள். அதனால வந்து நீங்கள் அதை ஆரம்பத்திலே பயிர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே 10-15 நாளைக்கு முன்னாடியே போடணுங்கிற அவசியம் இல்லை. பயிர் எடுக்கிற கண்டிஷனில் போட்டாலே போதும். அது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு நட்டு ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு மேலே களைக்கொல்லி போட்டு ஒரு வாரம் கழிச்சு உரங்கள் கொடுக்கலாம். அது என்ன கொடுக்கலாம்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு ஏக்கருக்கு வந்து 1லேருந்து 1.5 மூட்டை, அது கூட வந்து யூரியா அரை மூட்டை, அது கூட வந்து வேம் வந்து இப்போ 100 கிராம்லேயே வந்திருக்கு. இது நல்லா ரிசல்ட் இருக்கு. பயிர் வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், பயிர் பனைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா இருக்கு. கோடையில கூட இந்த வேம் கொடுத்து பார்த்தோம், நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால இந்த வேம் கிடைச்சதுனாலே இதுவே வாங்கி பயன்படுத்துங்க. உரத்தோட கலந்து போடலாம். கலந்து போட்டாலுமே அந்த பூஞ்சனங்களுக்கு எந்த பாதிப்பும் வரல. இது நாங்கள் கோடையிலையுமே கொடுத்து பார்த்தோம். கோடையிலையுமே நல்லா வேர் வளர்ச்சிச்சு. பயிர் நிறைய இடங்களில் உட்காந்துருந்தது ஃபுல்லாக டக்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. கம்பெனிலையுமே சொல்லியிருந்தாங்க இது வந்து கோடையிலையுமே கொடுக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி கொடுத்தாங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. இது 100 கிராம் வந்து உரத்தோடய டேரெக்டாக வந்து கலந்தால் பத்தாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 2 கிலோ 3 கிலோ வந்து மணலில் இல்லை எருவில் அப்படியே கலந்து அப்படியே உரத்தோட கலந்து கூட போடலாம். உங்களுக்கு கொஞ்சம் கலக்கிற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து போட்டிங்கன்னாலுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து இரண்டாவது உரம், இது ரொம்ப முக்கியமானது. இந்த இரண்டாவது உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது உரம் வந்து களை மிதிச்சுட்டு கொடுங்க. மினிமம் வந்து 25லேருந்து 30 நாள் இந்த ஸ்டேஜில் கொடுங்க. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1லேருந்து 1.5 மூட்டை, அது கூட யூரியா வந்து அரை மூட்டை, அது கூட வந்து சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் வந்து அரை மூட்டை, இது கூட வந்து ஃபிப்ரோனில் கொடுங்க, கம்பல்சரி சேர்த்து கொடுங்க. ஃபிப்ரோனில் குருணை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். பயிர் பனைக்கிறது ப்ளஸ் வந்து ஆரம்ப நிலையில் வர்ற அந்த குருத்துப்புழு இந்த மாதிரி பூச்சிகள், நூற்புழுக்களோட பாதிப்புகள், நெமட்டோடு சொல்லுவாங்க, அதோட பாதிப்புகளும் வராது. அடுத்து இது கூட வந்து டயாமெத்தாக்சம் வந்து 100 கிராம், 25% உள்ளது 100 கிராம். இது கூட சேர்த்து கொடுத்தீங்கன்னா இது ரெண்டும் சேர்ந்து போயில உங்களுக்கு ஆணை கும்பனோட பாதிப்புகள் வராது. அது எப்படி அடியில் போட்டால் ஆணை கும்பனோட பாதிப்புகள் வராது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆணை கும்பன் வந்து கீழே தான் அடியில் போய் தான் வந்து அந்த கொசு வந்து ஓட்டை போட்டு அதோட முட்டையை வந்து உள்ளே இட்டு வச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி போயில அதுதான் வந்து நமக்கு வந்து திரும்ப வந்து அந்த தாள் வந்து வெங்காயத்தாள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த பாதிப்புகள் வரும். இது நீங்கள் வந்து இந்த குருணையில் போடுறதுனால இதோட நெடியிலே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி கீழே போச்சுன்னா கூட செத்துரும். பெரிய அளவில் வந்து போய் பாதிக்க அதோட முட்டையிட்டு வச்சு இந்த மாதிரி பாதிப்புகளை உண்டாக்க முடியாது. அதனால வந்து அந்த மாதிரி போடுறது உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் 135லேருந்து 140 நாள் வயசுக்கு வந்து இப்போ நம்ம 25லேருந்து 30 நாள் ரெண்டாவது உரம் போட்டோம்னா திரும்ப அதுக்கப்புறம் இடையில வந்து பூ வர்றதுக்கப்புறம் தான் ஒரு உரமே போட சொல்லுவோம். அதுக்கு இடையில வந்து கொஞ்சம் பயிர் வெளுத்தாப்புல இருக்குது, இல்லை பயிர் கொஞ்சம் லைட்டாக உட்காந்தாப்புல இருக்குது, இடையில ஏதாவது உரங்கள் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்மியான அளவில் இருக்கிற உரங்கள் அது இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து பாஸ்பரஸோட சத்துக்கள் தேவையில்லை. அதனால இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னா யூரியா வந்து ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டை, சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அது கூட வந்து வேப்பம் புண்ணாக்கு நீம் கேக் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 20 கிலோ. இது மூணு கலந்து கொடுத்தீங்கன்னாவே அந்த ஸ்டேஜுக்கு வந்து இது போதுமானது. இது வந்து அதிகமாக பசுமையும் கொடுக்காது, ஓரளவுக்கு நார்மலாக பயிர் இருக்கும். சிஎம்எஸ் கொடுக்கறதுனால பயிர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த பூச்சி தாக்கங்கள் இதுகளோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. அடுத்தது வந்து இந்த உரங்கள் வந்து என்ன வயசுல கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 55லேருந்து 60 நாள் இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து பயிர் வெளுத்தாப்புல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இந்த உரங்கள் கொடுங்க. இல்லை என் பயிர் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா இந்த உரங்கள் வந்து தேவையில்லை. இந்த மூன்றாவது உரம் வந்து கொடுக்கணும். பயிர் கொஞ்சம் கேப் இருக்குது, ரொம்ப நாள் ஆகுது, பயிர் உட்காந்தாப்புல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சால் வெளுத்தாப்புல இருக்குன்னா மட்டும் கொடுங்க, இல்லைன்னா அந்த உரம் தேவையில்லை. அடுத்து வந்து கடைசியாக வந்து பூ வரும்போது 85லேருந்து 90 நாள் இந்த ஸ்டேஜில் தான் தண்டு உருளவே ஆரம்பிக்கும். அந்த டைமிங்கில் தான் வந்து இந்த உரங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மோனியம் சல்ஃபேட் அல்லது அம்மோனியம் குளோரைடு ஒரு ஏக்கருக்கு வந்து அரை மூட்டை, அதுக்கப்புறம் வந்து பொட்டாசு வந்து 15 கிலோ கொடுத்தா போதும். இந்த ரெண்டு உரங்களும் கொடுத்தாவே போதும். இந்த ரெண்டு உரங்களும் கொடுத்தீங்கன்னாவே உங்களை வந்து பூ எல்லாம் உப்பா ஈவனாக வெளியில் வரும், நெல் நல்லா அடிவரை முத்துறது இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து புகையான் பாதிப்புகள் வந்து இப்போ தான் வர ஆரம்பிக்கும். இந்த புகையான் பாதிப்புக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓரளவுக்கு அடியிலே கொடுக்குற மாதிரி சொல்கிறேன். மண்ணெண்ணெய் ரொம்ப முக்கியமானது. வேறு ஆயில் எதுவும் கலக்காதீங்க. நிறைய பேர் வந்து ஆயிலெலாம் வண்டி குத்துற ஆயிலெலாம் கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் பண்ணாதீங்க. மண்ணெண்ணெய் கிடச்சிச்சின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து அரை லிட்டர் மண்ணெண்ணெய் வந்து ஒரு 5 கிலோ மணலில் கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உரத்தை கூடவே கலந்து போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புகையான் பாதிப்புகள் ஏதாவது இருந்து சின்ன சின்ன பூச்சிகளோட பாதிப்புகள் இருந்தால் ஓரளவுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 50% இதோட பாதிப்புகள் வந்து கண்ட்ரோல் ஆகும். சப்போஸ் வராமல் கூட போகலாம். ஏன்னா மண்ணெண்ணெய் பட்டுச்சாவே அந்த பூச்சிகள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே கொட்டிடும் அந்த ஹீட்டோட நெடினால. அதனால வந்து இது கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த புகையான் பாதிப்புகள் வராமல் கூட போகலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லைன்னா நீங்கள் அந்த புகையானுக்கு வந்து லாஸ்ட்டாக மருந்தடிக்கிற வேலை வராது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அதிகமாக வந்து bpt பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், சின்ன சின்ன நுணுக்கமான தகவல்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள், அதே மாதிரி வந்து பூச்சி நோய்கள் இதுக்கு வந்து ஆரம்ப நிலையில என்னென்ன கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதோட தகவல் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து கம்மிங் சண்டே மாலை 6 மணிக்கு வந்து இந்த இலவச பயிற்சி விவசாயிகளுக்கு வந்து நிறைய தகவல்கள் கிடைக்கும். நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் வந்து யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, நீங்கள் என்ன கூட எதிர்பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து அதில் சேகரித்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து அனைத்து விவசாயிகளுமே கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்ற லிங்க்ல போய் கிளிக் பண்ணி உங்களோட பயோடேட்டா எல்லாமே கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாளை மாலை 6 மணிக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. மீட்டிங்கில் ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க்கு.
அந்த லிங்க்ல போய் வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி என்ன டவுட்டாக இருந்தாலுமே கேட்டுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.